بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم.
نحمده ونستعينه، من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தை படைத்து பராமரித்து கொண்டிருக்கின்ற அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் ஒற்றா பெருங்கருணையும் எம்பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றி அப்படியே வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் இந்த உலகத்திற்கு உண்மை எடுத்துக்கூறிய இமாம்கள் மீதும் குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமா என்று சொல்லி எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா திருமறை குர்ஆனில் பல எச்சரிக்கைகளை மனிதர்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். அதிலே ஒன்று ஒரு சூறாவில் பாடமாகவே எடுக்கிறான். மனிதன் எந்த அளவுக்கு நஷ்டவாதியாக இருக்கிறான், அலட்சியமாக இருக்கிறான், பொடுபோக்காக இருக்கிறான் என்பதை குறித்து சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக இந்த சூரா முழுவதுமே அல்லாஹ் பேசுகிறான். வல் ஃபஜ்ர் நூற்றி மூணாவது அத்தியாயம், மூன்றே வசனங்கள் தான். அந்த மூணு வசனத்தில் அல்லாஹ் பேசக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வல் ஃபஜ்ர், காலத்தின் மீது சத்தியமிட்டு அல்லாஹ் சொல்கிறான். காலத்தை ஏன் குறிப்பிட்டு அல்லாஹ் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலம் என்பது ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான ஒன்று. எப்படி ஆடை என்பது முக்கியமோ அதே போன்று காலம் என்பது மிக முக்கியமான ஒன்று. அதை மனுஷன் என்ன செய்கிறான், அதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான், காலத்தை வேஸ்ட் பண்றான்னு சொன்ன அவன் நஷ்டவாதி என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அடுத்தது அல்லாஹ் சொல்றான், இல்லல்லதீன ஆமனு வாமிலு ஸ்வாலிஹாத்தி வத்தவாசௌ பில் ஹக்கி வத்தவாசௌ பிஸ்ஸபுர் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இதில் என்ன சொல்கிறான், நம்பிக்கை கொண்டு நல்லங்கர் செய்வோரையும் உண்மையை போதித்து பொறுமையை போதித்து கொள்வோரையும் தவிர என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நீங்கள் நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்யுங்க. வெறுமனையாக நம்பிக்கை கொண்டு இருப்பது மட்டும் கிடையாது. நான் கொள்கையில் இருக்கிறேன், நான் இறைவனை மட்டும் ஏற்றுக்கொண்டு இருக்கிறேன் என்பதை மட்டும் இருக்கக்கூடாது. நம்பிக்கை கொண்டு நல்லறங்களை நீங்கள் செய்யணும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இதெல்லாம் யாரு செய்யவில்லையோ அவன் நஷ்டவாதி என்பதை அல்லாஹ் என்ன செய்கிறான், சொல்லி காட்டினான். குறிப்பிட்டு ஒரு பொருளின் மீது சத்தியமிட்டு அல்லாஹ் சொல்றான், காலத்தின் மீது சத்தியமாக அல்லாஹ். இப்ப காலம் என்பது மிக முக்கியமான ஒன்று என்பதை இந்த வசனத்தின் மூலியமாக அல்லாஹ் எடுத்து சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காட்டுகிறார்கள். என்ன சொல்றாங்க, ஆதமுடைய மகன் என்னை நோவினை செய்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காட்டுகிறார். அல்லாத மனுஷன் நோவினை செய்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எந்த விஷயத்துல மனுஷன் இறைவனை நோவினை செய்கிறான்? யாராவது இறைவனை நோவினை செய்ய முடியுமா? நினைச்சு பாருங்க. ஆனா அல்லாஹ்வே சொல்றான், மனுஷன் என்னை நோவினை செய்கிறான் அப்படிங்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், எந்த விஷயத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காலத்தை ஏசுறோம்ல, நாம ஒரு தப்பை செஞ்சு விட்டு அல்லாஹ் தான் இப்படி செஞ்சான், ஏன் இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் இப்படி நடக்கணுமா என்று ஏசுறான் பார்த்தீங்களா, இவன் மனிதன் இறைவனை நோவினை செய்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப இந்த காலத்தை குறித்து எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் வலியுறுத்தி சொன்னாங்க தெரியுங்களா? ஒரு மனிதன் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்ற ஆசை மனுஷனுக்கு ஆசை இருக்கிறது. காலம் கொடுக்கறதுனால தானே ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று மனிதனுக்கு ஆசை இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போன்று தீர்மிதியில வரக்கூடிய ஹதீஸு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல அன் அரபியு, ஒரு அரபி, ஒரு கிராமவாசி வந்து கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல கேட்கிறார்கள், மன் ஹைருன் நாஸ், மனிதர்களில் சிறந்தவர்கள் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. மனுஷன் இந்த மனிதனிலேயே சிறந்தவன் யார்? எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்களில் சிறந்தவர்கள் யார் என்று கேட்கும்போது அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், மன் தஆல அம்ருஹு, அதாவது ஒரு மனிதனுக்கு ஆயுள் காலம் நீண்டதாக கொடுத்து நல்ல அமல்கள் செய்வாரே அவர்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு மனிதன் நீண்ட ஆயுளை கொடுத்து காலத்தை அல்லாஹ் கொடுத்து அதில் நல்ல அமல்கள் செய்வார் பார்த்தீர்களா, அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகான முறையிலே சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப காலம் என்பது ஒரு மனிதனுக்கு கிடைக்கும், சில மனிதர்களுக்கு கிடைக்காது. சில மனிதர்கள் கிடைத்ததை அதை சரியாக பயன்படுத்துகிறோமா என்பதுதான் இங்கே கேள்விக்குறியாக இருக்கிறது.
நினைச்சு பாருங்க, காலம் எல்லா நேரத்திலையும் கை கொடுக்காதுங்க. சில நேரத்தில் கிடைக்கும். அந்த கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்க வேண்டும். திரும்ப கிடைக்கும்னா கிடைக்கவே கிடைக்காது. அதுல மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கஅப் பின் மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. தபூக் யுத்தம், அல்லாஹ்வுடைய தூதர் அழைக்கிறார்கள், மக்களை எல்லாத்தையும் அழைக்கிறாங்க. இந்த யுத்தத்தில் அதிகமான பேர் வந்து கலந்துக்குங்க, மிகப்பெரிய யுத்தம், இதில் எல்லாருமே யாரும் என்ன செய்யாதீங்க, ஆப்ஷன் போடாதீங்க, கண்டிப்பாக வந்து கலந்துக்குங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி சொன்ன போரில் ஒன்று தபூக் யுத்தம். ஆனால் கஅப் பின் மாலிக் ரலியல்லாஹு அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது. மிகப்பெரிய செல்வந்தர், கோடீஸ்வரர், லட்சாதிபதி, எல்லாரிடத்திலும் இருக்கக்கூடிய ஒட்டகத்தை விட சிறந்த ஒட்டகத்தை அவர் வைத்திருந்தார். எல்லாரிடத்திலும் இருக்கக்கூடிய கால்நடைகளை விட சிறந்த கால்நடையை அவர் வைத்திருந்தார். எல்லாத்தையும் ஜெயிச்சு போயிடலாங்கிற ஒரு நம்பிக்கை அவரிடத்துல இருந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் போருக்காக எல்லாரும் ஆயத்தமாவார்கள். ஆனால் இவரும் பள்ளிவாசலுக்கு போவார். போயிட்டு எல்லாரும் போருக்கு ஆயத்தமாவது இவர் என்ன செய்ய மாட்டார், ஆயத்தமாக மாட்டார். நம்ம கிளம்பிக்கலாம், நமக்கு தான் வாய்ப்பு இருக்குது, நம்ம கிளம்பிக்கலாம் என்று என்ன செய்கிறார், அலட்சியமாகவே இருந்தார். போர் கிளம்பிருச்சு, போருக்காக போயிட்டாங்க எல்லாரும், யுத்தம் நடக்க போகிறது, போருக்காக போயிட்டு இருக்கிற நேரத்தில் கஅப் பின் மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள், போயிடலாம் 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 போயிடலாம்னு அப்படியே தள்ளி போயிடுச்சு. போருக்கே போக முடியல. ஒரு வாய்ப்பு கிடைச்சது, போயிருக்கலாம், ஆனால் அலட்சியமாக விட்டுட்டார்கள். பிறகு என்ன நடந்தது, போர்க்களத்தில் போய் அல்லாஹ்வுடைய தூதர் உட்கார்ந்து இருக்கிறார்கள். உட்கார்ந்திருக்கிற நேரத்தில் தபுக்கு யுத்தத்தில் கேட்குறாங்க, எங்க இங்க எல்லாத்தையும் பார்க்குற கஅப் பின் மாலிக்கை மட்டும் காணவில்லையே அப்படிங்கிறாங்க. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு நபித்தோழர் என்று சொல்றார். பனு தமீம் கோத்திரத்தை சேர்ந்த ஒரு மனிதர் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, அவர் ஒரு ஆடை வாங்கியிருந்தார், அந்த ஆடையை போட்டு சரி செய்து அவர் பார்த்து கொண்டிருந்தார், அதை நான் பார்த்தேன் அப்படின்னு. உடனே ஒரு அன்சாரி தோழர் எழுந்திருச்சு சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இவர் பொய் உரைத்து விட்டார், அவர் மீது பொய்யான ஒரு செய்தியை குற்றச்சாட்டை இவர் வைக்கிறார். உண்மையிலே அது கிடையாது, அவர் நல்ல மனிதர், என்ன காரணத்திற்காக வரவில்லை என்பது எங்களுக்கு தெரியல என்று சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்துல தடுத்தார்கள். என்ன தெரியுங்களா, இனிமேல் இதை பற்றி என்னிடத்தில் பேசாதீர்கள் என்றார்கள். ஏன்? ஒரு மனுஷனை பற்றி பேசிட்டோம்னா அவனுடைய உள்ளத்துல பதிஞ்சிருச்சுன்னா எப்போ பார்த்தாலும் அதை நினச்சிக்கிட்டே இருக்கும், கடைசி வரையும் நினைப்போம். அந்த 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 வகுடுகள் மாறவே மாறாது. அவனை பார்க்குற நேரம்லாம் அந்த சிந்தனை வரும். பேசுகிறப்பெல்லாம் அவன்கிட்ட பார்த்து பேசுவோம், சிரித்து பேசுவோம், ஆனால் அந்த சிந்தனை இருக்கும். அதுக்கு தான் அவருக்கு தடுத்தார்கள், பேசாதீங்க என்று. ஆனால் வாய்ப்பு கிடைச்சிச்சு. கஅப் பின் மாலிக் ரலியல்லாஹு அவர் புறக்கணிச்சிட்டாங்க, விட்டுட்டாங்க, அலட்சியமாக இருந்துட்டாங்க.
பிறகு என்ன, அவரிடத்தில் ஐம்பது நாட்கள் எந்த நபித்தோழர்களும் பேசவில்லை. அவர் சொல்கிறார், நான் மதீனாவிலே வலம் வந்து கொண்டிருந்தேன். முதியவர்கள், வயதானவர்கள், குழந்தைகள், முனாஃபிக்கின்களை தவிர என்ன, அதாவது போருக்கு போக முடியாத சில பேர் தடுக்கப்பட்டிருப்பாங்கல்ல, ஒரு குடும்பத்தில் ஒரு கஷ்டம் இருக்கும், அதனால போக முடியாமல் இருப்பாங்க. இவர்களை தவிர நான் அந்த ஊரில் யாரையுமே பார்க்கல, எல்லாருமே போயிருந்தாங்க. ஆனால் எனக்கு கிடைச்ச வாய்ப்பை நான் என்ன செய்யல, சரியான முறையில் பயன்படுத்தவில்லை என்று கஅப் பின் மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் இந்த செய்தியை சொல்லிவிட்டு இறுதியாக முடிப்பார்கள், எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது, அந்த வாய்ப்பை நான் சரியாக பயன்படுத்தவில்லை. இன்னைக்கு நிலைமை அதானே, நினைச்சு பாருங்க. கஷ்டப்பட்டு தொழுகைக்கு வரோம், சிரமப்பட்டு தொழுகிறோம். இன்னைக்கு காலையில ஃபஜருக்கு நேற்றுலாம் வரவே முடியல, அப்படியே மழைச்சாரல் மாதிரி வீசிச்சு பனி. எந்த அளவுக்கு மோசமா இருந்தது. நான் பள்ளி வீட்டிலிருந்து வந்தா சட்டை ஈரமா இருந்தது, சட்டை ஈரமாயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வரோம் தொழுகைக்கு, சிரமப்பட்டு வரோம் தொழுகைக்கு. தொழுது முடித்து விட்டு அடுத்தவர்களை பற்றி பேசுகிறோமே, நம்மளுடைய அமல்கள் தக்க வைத்துக்கிடுமா? திரும்ப கிடைக்குமா ஃபஜரு? பேசிட்டோம். மறுமை நாளில் வந்து அல்லாஹ்ட்ட கேட்கிறாரு, இறைவா இவர் என்னை பத்தி பேசினாரு, தேவையில்லாமல் என்னை பத்தி அவதூறு சொன்னார், என்னை பற்றி பொய்யான குற்றச்சாட்டை வைத்தார். இன்னைக்கு பல டீ கடையில் எழுதி போட்டிருக்கிறாங்க, தேவையில்லாத பேச்சுக்களை பேசாது. முதல்ல ஆரம்பத்தில் என்ன தெரியுங்களா எழுதி போட்டிருந்தாங்க? அரசியலை பற்றி பேசாதீர்கள் என்று எழுதார்கள். இன்றைக்கு எழுதி போட்டிருக்கிறாங்க, அடுத்தவர்களை பற்றி பேசாதீர்கள் என்று. அந்த அளவுக்கு மோசமா. அப்ப எதுக்கு ஃபஜருக்கு வரோம்? நம்மளுடைய அமல்கள் நாசமாகி விடாதா? திரும்ப ஃபஜர் கிடைக்குமாங்க? நமக்கு போயிடுச்சேங்க. நினைத்து பாருங்கள். அதே போன்று இந்த ஜும்மாவுக்கு வரோம். ஜும்மாவுக்கு வரக்கூடிய நாம் நம்மளுடைய அமல்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், நன்மைகளை பெற வேண்டும், இறையச்சத்தை பெற வேண்டும் என்பதற்காகத்தானே, மறுமை நாள் அதற்கான கூலியை பெற வேண்டும் என்பதற்காகத்தானே சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு வரோம். மற்ற நாள்லாம் எட்டு மணிக்கு எழுந்திருப்போம். இந்த ஜும்மாவுடைய நாளில் எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறாங்க பெண்கள்? எடுத்து பாருங்க, காலையில் ஆறு மணிக்கெல்லாம் ஃபஜருக்கு எழுந்திரிச்சு தூங்க மாட்டாங்க. சாப்பாடு ரெடி பண்ணணும், குழந்தைய குளிக்க வைக்கணும், குழந்தைகளை ரெடி பண்ணணும், எல்லாத்தையும் ரெடி பண்ணி வீட்டில் மாமியா தொல்லையாக இருக்கும், மாமியாவை சரி பண்ணணும், குழந்தையா இருந்தால் குழந்தையாவை சரி பண்ணணும், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு கடைசியாக ஜும்மாவுக்கு வந்து உட்காருமே, உட்காந்து விட்டு வீணான பேச்சுக்களில் ஈடுபடுறோமே.
திரும்ப இந்த ஜும்மா நமக்கு கிடைக்குமா? போயிடுச்சே, வாண்ட வருமா? காலத்தை வீணாக்குகிறோமே. நினைத்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஜும்மாவுக்கு வரக்கூடிய சட்டங்கள்ல ஒன்று என்ன சொன்னாங்க? பக்கத்தில் இருப்பவரை விலகிட்டு போயிடாதீங்கன்றாங்க. உங்களுக்கு முன்னாலே ஒருத்தர் உட்கார்ந்துருப்பாரு, முன்னாடி இடம் இருக்கும், அவரை விலகிட்டு போயிடாதீங்கன்றாங்க. ஜும்மாவுடைய சட்டங்கள்ல ஒன்று, அடுத்தவர்களிடத்தை தேவையில்லாத பேசாதீர்கள் என்றார்கள். ஒருத்தர் கல்லை போட்டு விளையாண்டுகிட்டு இருக்காரு, எடுத்து விளையாடாதீங்க என்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர். வாயை மூடி மௌனமாக இருன்னு கூட நீங்க சொல்லாதீங்க என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். எதற்காக இதெல்லாம் சொன்னாங்க? என்ன காரணம்? யோசிச்சு பாருங்க. போயிடுச்சுன்னா கிடைக்காதுங்க. அடுத்த ஜும்மாவுக்கு உயிரோட இருப்போமா இல்லையான்னு தெரியல. வீணாக்கிட்டோம்னா. அதே போன்று இந்த ரமலான் வரப்போகிறது, இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்கிறது. ரமலானில் நடக்கக்கூடிய கூத்துகளை பார்த்தீர்களா? ரமலான்ங்கிறது எதுக்குங்க? அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, குத்திப அலைக்கும் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன் சென்றவருக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டதை போன்று உங்களுக்கும் குறிப்பிட்ட நாட்களில் நாம் நோன்பை கடமையாக்கி இருக்கிறோம். எதுக்காக கடமையாக்கி இருக்கோம்? இறையச்சவாதியாக மாறுவதற்கு, தக்குவாதாரியாக மாறுவதற்கு, அல்லாஹ்வை அஞ்சுவதற்காக அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் நோன்பு வைத்துக் கொண்டு பொய்யான பேச்சுக்களையும் பொய்யான நடவடிக்கைகளையும் விட்டு ஒழிக்கவில்லையோ அவர் பசித்திருந்து தாகித்திருந்து இறைவனுக்கு தேவையில்லை என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். ஆனா நோன்புல எவ்வளவு பேச்சுக்கள் பேசுறோம், வீணான பேச்சுக்கள், பொய்யான பேச்சுக்கள். திரும்ப கிடைக்குமா நமக்கு? ஒன்று பேசுவதாக இருந்தால் நல்லதை பேசுங்கள், இல்லையா வாயை மூடி மௌனமாக இருங்கள் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். நிலைமை என்ன? ஒற்றைப்படை இரவுல என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கெல்லாம் பாருங்களேங்க, வெளியில பேச முடியலங்க. இந்த மந்திங்கிற பேர்ல எவ்வளவு நாளை வீணாக்குறார்கள் நோம்புல. நைட்டு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு கிளம்பி போறான், பன்னெண்டு மணிக்கு போறான். போயிட்டு அங்க உட்காந்து கூத்து அடிச்சுப்புட்டு அவன் சாப்பாடு நாலு மணிக்கு தான் தருவான், இவன் ரெண்டு மணிக்கெல்லாம் போயிடுவான். போய் உட்காந்துக்கிட்டு அங்க அரட்டை அடிச்சுப்புட்டு வீணான பேச்சுக்களில் ஈடுபட்டுட்டு இங்கேருந்து காரைக்கால் போவாங்க. போய் சா சாப்பிட்றது தப்பு கிடையாது, சாப்பிடுவதை நாம் குறை சொல்லவில்லை. சாப்பிட்டீங்க நோன்புக்கு, அதற்காக தொழுதியா? போயிடுச்ச, திரும்ப வான வருமா?
நினைச்சு பாருங்க. நைட்டு ஃபுல்லா நைட்டு ஃபுல்லா முழிச்சிருப்பாங்கங்க. விடிய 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 முளைச்சிருப்பாங்க. காலையில ஃபஜர் தொழுவ மாட்டாங்க. நாலரை மணிக்கு எந்திரிச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே படுக்கிறது. ஃபஜர் கிடையாது. எவ்வளவு வீணான காரியம். ஒற்றைப்படை இரவுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஆயிரம் மாதங்கள் நீங்கள் நின்று வணங்கினால் என்ன நன்மையோ அந்த நன்மை இருக்கிறது என்று அந்த ஒற்றைப்படை இரவில் தேடிக்கொள்ளுங்கள் என்றார்கள். இருபத்தி ஒன்னு, இருபத்தி மூணு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது. ஆனா நிலைமை என்ன? இருபத்தி ஏழுங்கிற பேர்ல அட தொழுகையாது முடியுதாங்க. பள்ளிவாசலுக்கு வெளியில நின்றுக்கிட்டு கொத்து புரட்டாங்கிற பேர்ல போட்டு கொத்து கொத்து கொத்துன்னு கொத்தி இருக்கிறவங்களுடைய அமல்களை நாசப்படுத்தக்கூடிய ஒரு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்களா இல்லைங்களா? இந்த பசங்க பண்ற கூத்து, சைலன்சரை கழட்டி விட்டுருவான், தொழுவ முடியாதுங்க பள்ளிவாசல்ல, டன்னு போவான். எவ்வளவு வீணான காரியங்கள் திரும்ப கிடைக்குமா? அது எவ்வளவு வாழ்க்கையை துளைத்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இளைஞர்களை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவாக சொன்னார்கள். என்ன தெரியுங்களா? உங்களுடைய இளமை பருவத்தை பற்றி நாளை மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் விசாரிக்கப்படுவீர்கள் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். போயிடுச்சுன்னா கிடைக்கவே கிடைக்காது இளமை பருவம்லாம். அதுக்கு தான் அல்லாஹ்வுடைய தூதர் மறுமை நாளில் சொன்னார்கள், இல்லா இல்லத்தன், மறுமை நாள் அல்லாஹ்வுடைய நிழலை தவிர வேற நிழலே இல்லாத அந்த நாட்களில் ஏழு கூட்டத்தாருக்கு அல்லாஹ்வுடைய அரசுடைய நிழலை தருகிறான். அதிலே ஒரு வாய்ப்பு யாருக்கு தெரியுங்களா? இளைஞர்களுக்கு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏன்? இளமை பருவம் தான் அதிகமான தடுமாற்றத்துக்கு போவாங்க, தப்பான வழியின் பக்கம் போவாங்க, தவறான பாதையின் பக்கம் செல்வார்கள், பெற்றோருடைய பேச்சு கேட்க மாட்டாங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனுசரித்து நடக்க மாட்டாங்க. இன்னைக்கெல்லாம் நிலைமை என்னங்க? அதானங்க. நைட்டு பன்னெண்டு மணி வரையும் முழிச்சிருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவாக சொன்னார்கள், மகரிபுக்கு முன்னால் உறங்குவதையும் இஷாவிற்கு பின்னால் வீணான பேச்சுக்களில் ஈடுபடுவதையும் வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். ஆனா இன்னைக்கு காலத்தை துளைத்து விட்டு இருக்கிறானா இல்லைங்களா? எத்தனை இளைஞர்கள் கேமுங்கிற ஒரு மோகத்துல போய் முழுகி நைட்டு ரெண்டு மணிக்கு வரையும் அவனை சுடுறா, இவனை சுடுறா, அவனை கொல்லுடா, இவனை கொல்லுடான்ட்டு ஒரு தெருவை கிராஸ் பண்ணி போக முடியலங்க. பார்க்கிற பார்வை எப்படி இருக்கிறது, பேசுற நடைமுறைகள் எப்படி இருக்கிறது. இளமை பருவத்தை அல்லாஹ்வுக்காக செலவழிக்க வேண்டும். ஆனால் அதை துளைத்து விட்டு இன்னைக்கு எத்தனை இளைஞர்கள் இருக்கிறார்கள். திரும்ப கிடைச்சிருமா? போன வருஷம் ரமலானுக்கு எத்தனையோ விஷயங்கள் பண்ணோம், திரும்ப வான வருமா? நம்ம கூட நின்று எத்தனையோ பேர்கள் தொழுதார்கள். இந்த வருஷம் ரமலானுக்கு இருக்கிறார்களா?
நினைத்து பாருங்க, போயிடுச்ச, திரும்ப வாங்கினா வராதுங்க காலம். கிடைக்கிறது ஒரு தடவை தான். கஅப் பின் மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் விட்டு விட்டு பின்னால் வருத்தப்பட்டார்களா இல்லைங்களா? அதற்குத்தான் சொல்கிறோம், ஒரு தடவை கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை சரியான முறையில பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கிடைக்கல போயிடுச்சுன்னு சொன்னா பிறகு அந்த வாய்ப்பு என்ன செய்யாது, சரியான முறையில கிடைக்காது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. அடுத்ததா என்ன, சில காரியங்களை எடுத்து பாருங்க. இந்த ரமலான்ல, இந்த நோன்புல இன்னும் அதிகமான சில பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமலுன்ற பேர்ல அமல்களை நாசமாக்கக்கூடிய ஒரு வேலைகளை செய்கிறார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேற்றைய தினம் கூட என்ன செய்யறாங்க, இறைவனுடைய பெயரை கேவலப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை செய்து கொண்டிருந்தார்கள். ஊ ஊ ஊன்னு இருந்து கிடக்கான். ஏன்டா ஊஹுங்கிற? யாரா சொன்னா அல்லாஹ்வுடைய பேர் ஹூன்னு வருதுல கடைசியா, அதை மட்டும் நாங்கள் சொல்றோம். அல்லாஹ்வுடைய பேரு மூணு வார்த்தை தானடா, அதை சொல்லலைன்னா உன்ன மாதிரி உன்ன மாதிரி ஒரு அயோக்கியம் யார் இருப்பா? நேற்றைய தினம் ஃபுல்லாக செஞ்சாங்களே, கிடைக்குமா? போயிடுச்சே. நன்மை என்பது நாம் தேடி போகக்கூடிய ஒன்றுங்க. அதை சரியான முறையிலே நாம் என்ன செய்ய வேண்டும், பயன்படுத்தி கொள்ள வேண்டும். விட்டு விட்டோம்னு சொன்னால் திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. அப்போ நாம் என்ன செய்கிறோம், நன்மைங்கிற பேரில் நிறைய செய்கிறோம். ஆனால் இதற்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம் என்ன தெரியுங்களா, ஒரு பயிரை போன்றது. கஷ்டப்பட்டு காஞ்சி போன நிலத்துல ஒரு விவசாயத்தை பாருங்க, கஷ்டப்பட்டு என்ன செய்வார், விவசாயம் பண்ணுவார். எப்படி விவசாயம் பண்ணுவார்? சும்மா விவசாயம் பண்ணிட முடியுமா? அந்த விவசாயத்திற்கு ஒரு மாதத்திற்கு முன்னால் தண்ணீரை அங்கே பாய்ச்ச வேண்டும். தண்ணி அங்கே இருந்துகிட்டே இருக்கணும். பிறகு டிராக்டரை உழுவ வைக்கணும். பிறகு என்ன செய்ய வேண்டும், அந்த சகதியை சேராக மாற்ற வேண்டும். பிறகு விவசாயத்துக்கு என்ன செய்யணும், நெல்லை போடணும். அதுக்கப்புறம் தான் விளைச்சி வரும். விளைச்சி வந்து அதுக்கப்புறம் தான் அவருக்கு சந்தோஷமே கிடைக்கும். அந்த மஞ்சள் நிறத்துல மாறி நிற்கும் பாருங்க, அப்பதான் அவருக்கு சந்தோஷமே. கஷ்டப்பட்டு விவசாயத்தை நிலவுகிற மாதிரி அந்த விவசாயத்தை செய்துவிட்டு கடைசியாக ஒரு மனிதன் அந்த விவசாய நிலத்துல போய் விஷத்தை பாய்ச்சிடுறான். நிலைமை என்ன, கிடைச்சிருமா? அதே மாதிரி தானேங்க, நாம கஷ்டப்பட்டு ஒவ்வொரு அமல்களையும் செய்கிறோம், தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், அல்லாஹ்வுக்காக தான தர்மங்களை செய்கிறோம், எல்லாரும் செய்கிறோம். செய்துவிட்டு இறைவன் எந்த காரியத்தை தடுத்தானோ, எதை பற்றி அல்லாஹ் மன்னிக்க மாட்டேன் என்று சொன்னானோ அந்த காரியத்தை இன்னைக்கு சர்வசாதாரணமாக செய்து கொண்டிருக்கிறோம். ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். ஒன்று என்ன தெரியுங்களா? இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய காரியம். ஃபக்கத் ஹர்ரம் அல்லாஹ் ஃபி அஹ்லில் ஜன்னா. யார் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டாரோ அவரை ஒரு காலத்திலையும் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான், சொர்க்கத்தை ஹராமாக்கிட்டேன்னு அல்லாஹ் சொல்றான். அடுத்தது ஒன்று என்ன தெரியுங்களா? மனிதனுக்கு மனிதனே செய்யக்கூடிய ஒன்று.
துரோகம் செஞ்சிட்டான், அவனை பற்றி அவதூறு பேசிட்டான், அடுத்தவனை பற்றி பொய்யாக நடந்துக்கிட்டான், இதை மனுஷனை மன்னிக்கலன்னா நல்லா மன்னிக்க மாட்டான். விவசாயம் மாதிரி தான், கஷ்டப்பட்டு தொழுது நோன்பு வைத்து எல்லாமே தான தர்மங்கள்லாம் செஞ்சு மறுமை நாளில் போய் நிற்கும் போது விஷச்செடியை ஊத்துனது மாதிரி அடுத்தவனை பற்றி பேசணும்னு நம்ம நன்மையை தூக்கி அல்லாஹ் அவன்கிட்ட கொடுத்துட மாட்டானா? நன்மையை மட்டும் கொடுக்க மாட்டான்னு நினைக்காதீங்க. நம்மள்ட்ட நன்மை இல்லையா அவனுடைய பாவத்தை தூக்கி நம்ம மேல போட்டுருவான், போடா சேர்ந்து அனுபவிடா நரகத்துல அப்படின்ட்டுருவாங்களா. கிடைக்குமா? திரும்ப ஒரு வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்துருவானா? போயிட்டு வாத்தா, போய் இன்னும் இனிமே நோன்பு வச்சு தொழுதுட்டு தான தர்மங்களை செஞ்சுட்டு வா நல்லா அனுப்புவானா? ஒரு தடவை தான் கிடைக்கும் வாய்ப்பு. அதுக்கு தான் அல்லாஹ் சொல்றான், காலத்தின் மீது காலத்தை ஏசாதீங்க, காலம் என்பது பொன் போன்றது, அதை சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்கள் என்று அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். ஆகையினால் இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற அனாச்சாரமான காரியங்களில் ஈடுபடாமல் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தி நல்ல அமல்களை சரியான முறையில் செய்து அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இனி வரக்கூடிய காலங்களில் யாரையும் எதையை பற்றி பேசாமல் நம்மளுடைய வாய்களை நாம் கட்டுப்படுத்தி, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ்வுக்கு அதிகமாக பிரார்த்தனை கேளுங்க, இறைவா நான் யாரை பற்றியும் எதையும் பற்றி பேசாமல் முடிந்த அளவுக்கு மௌனமாக இருப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடு இறைவா என்று அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துவா செய்து இந்த நன்மைகளை பெறக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானா என்று சொல்லி எனது முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, சமீபத்தில் இரண்டு நாளைக்கு முன்னால் அமெரிக்காவுடைய அதிபர் ஜோ பைடன், அது அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு அறிக்கையை வெளியிடுகிறார். சனிக்கிழமை வரைக்கும் தான் கெடு, அதுக்குள்ள நீங்கள் என்ன செஞ்சுக்கிங்க, பாலஸ்தீனத்தை சரியான முறையில் பார்த்துக்குங்க, இல்லாட்டி என்ன செஞ்சிருவோம், பாலஸ்தீனம் எனக்கு உரியது அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை பார்த்த இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன சொல்றாரு, இது சரியான வாய்ப்பு, இதை நம்ம பயன்படுத்திக்கணும், அமெரிக்காவுடைய இராணுவம் நமக்கு ஒத்துழைப்பாக இருக்கும் அப்படின்னோடனே அங்கே இருக்கக்கூடிய காசாவில் இருக்கக்கூடிய அந்த மக்கள், அந்த ஊதி கிளர்ச்சியாளர்கள் என்ன செய்கிறாங்க, கோபத்தை அதிகமாக்கி நாங்கள் விடுவிக்க இருந்த அந்த கைதியை என்ன செய்ய மாட்டோம், விடுவிக்க மாட்டோம் என்று மிகப்பெரிய ஒரு யுத்தத்திற்கான வேலை. எந்த ஒரு நாட்டுடைய ஒரு பிரதமரோ ஒரு அமைச்சரோ பேசாத ஒரு வார்த்தை என்ன செய்கிறார், இவர் தனக்கு ஆட்சி அதிகாரம் கிடைத்து விட்டது என்ற ஒரு மமதையில் ஒரு திமிரில் என்ன செய்கிறார், பேசுகிறார். இதை பார்த்துவிட்டு நிறைய முஸ்லீம்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த செய்தி சேனல்கள் வருதுல்ல, அதுக்கு கீழே சொல்கிறாங்க, இஸ்லாமியர்களுடைய நிலைமை இப்படித்தான், இதே போன்று தான் இருக்கிறது அப்படின்னு நினைச்சு என்ன செய்கிறாங்க, நிறைய பேர் வருத்தப்பட்டு எழுதக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இதில் வருத்தப்படுறதுலாம் ஒரு வேலையும் கிடையாது. இவனை விட பெரிய கொடியவனையெல்லாம் இந்த இஸ்லாம் பார்த்துருச்சு. அல அன ரப்புக்கும் அலா, உங்களிலே பெரிய கடவுள் நான் தான் சொன்னான் ஃபிரௌன். அவனுக்கு கடைசியில் நீச்சல் தெரியாம ஆக்கி விட்டானா இல்லைங்களா? நல்லா கடைசியில் கடல்ல கொண்டு போய் வச்சு நீச்சல் ஆடுறான், நீச்சல் தெரியாது அவனுக்கு. பிடிச்சானா இல்லைங்களா? இன்ன பதிஷ ரப்பிக்க லஷதீத், என்னுடைய பிடி மிக கடினமானதுங்கிறான் தான். அதனால யாரையும் நினைச்சு எதையும் நினைச்சு என்ன செய்ய செய்யவில்லை, கவலைப்பட தேவையில்லை. ஆனா நமக்கு கவலை என்ன தெரியுங்களா? இன்னைக்குள்ள இளைஞர்களை நினைச்சுதான். ஆ போட்டான் பார்த்தீங்களா காலையிலேயே, இன்னைக்கு என்னவா காதலர் தினமா? ஒருத்தன் பச்சை கலர் சட்டை போடுறான், ஒருத்தன் மஞ்சள் கலர் சட்டை போடுறான், ஒருத்தன் ஊதா கலர் சட்டை போடுறான். எதுக்குடா அப்படின்னு கேட்டால், இன்னைக்கு லவ்வர்ஸ் டேல இன்னென்ன சட்டையில போட்டால் என்னென்ன மாதிரி நான் நடந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு உள்ள இளைஞர்களுடைய நிலைமையை பார்த்தீங்களா எந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறாங்க. லவ்வர்ஸ் டே அது அதில் போட்டிருக்கான் பாருங்க. இன்னைக்கு செய்தியை பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னைக்கு எந்த நா இன்னைக்கு உள்ள நாட்களில் எதை அதிகமாக கொடுக்கலாம், பெண்களை கவருவதற்காக எதை அதிகமாக கொடுக்கலாம்னு சொல்லி போடுறான். ரோஸ் இருக்குல்ல, ரோஸையும் விலை உயர்ந்த சாக்லேட் இருக்குல்ல அதையும் கொடுங்க. ஆ இதை உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இவ்வளோ நிலைமை. இஸ்லாத்தை அந்த அளவுக்கு கொச்சப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்லாத்தை பற்றி மக்கள்கிட்ட சொல்லணும், அறியாத மக்கள் இருக்கிறாங்க, தெரியாத மக்கள் இருக்கிறாங்க. சொல்லுவதற்கு வாப்பா அப்படின்னா வரமாட்டேங்கிறான். காதலர் தினத்தை கொண்டாட வேண்டும், அதுல என்னென்ன சட்டை போடணும், எப்படியெல்லாம் ட்ரெஸ் போடணும்னு சொல்லி போட்டுட்டு உட்காந்துருக்கிறான், பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறான். நல்லா விளங்கிக்கிங்க, இஸ்லாம் இளைஞர்கள் கையில் கிடைத்தது என்று சொன்னால் மிகப்பெரிய வெற்றியை இஸ்லாம் சந்திக்கும். அதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு என்ன தெரியுங்களா? மக்காவில் அல்லாஹ்வுடைய தூதர் வாழ விடாமல் அடித்து விரட்டும் போது மதீனாவிலே சாப்பிடாமல் மூன்று நாட்கள் காத்து கொண்டு இருந்தார்களே அல்லாஹ்வுடைய தூதருடைய வருகைக்காக. எப்படி கிடைத்தது? ஒரு இரண்டு இளைஞர்கள் செய்த புரட்சி. யார் நினைச்சு பாருங்க. கடைசி அவருடைய மரணத்துல துணி இல்லை, கஃன் துணி இல்லை. மதீனா முழுவதும் போய் பிரச்சாரம் செய்தார் அந்த இளைஞர். மக்கள்கிட்ட இஸ்லாத்தை பற்றி சொன்னார், மதீனாவாசிகள்கிட்ட முழுவதையும் சொன்னார். முஸ்அப் பின் உமைர் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர். இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் அது போன்ற மார்க்கத்தை தெரிந்து கொண்டு பிற மக்களுக்கு இஸ்லாத்தை தெரியாமல் இருக்கிறார்களே, அவர்களுக்கு சொல்லுவதற்கு முன் வருகிறார்களா? அவர்களிடத்தை எடுத்து சொல்கிறார்களா? நினைத்து பாருங்கள். அப்ப இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் வந்து எப்படி எந்த அளவுக்கு வழிகட்டில போக முடியுமோ அந்த அளவுக்கு என்ன செய்கிறார்கள், வழிகட்டில போய் கொண்டு இருக்கிறார்கள். ஆகையினால் இனி வரக்கூடிய காலங்கள்ல நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நாம் முடிந்த அளவுக்கு நம்மளுடைய பிள்ளைகளுக்காக சொல்லணுமா இல்லைங்களா? எத்தனை பேர் மார்க்கம் தெரியாமல் இருக்கிறார்கள். நம்ம வீட்டுக்குள்ள தொழுவ மாட்டேங்கிறான், நம்ம வீட்டுக்குள்ள நோன்பு வைக்க மாட்டேங்கிறான், பா காசு கேட்கறான் உடனே கொடுக்குறோம், அதை கேட்கறான் வாங்கி கொடுக்குறோம், எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறோமே. அவனுக்கு தொழுகை முதல்ல கொடுத்தோமா மறுமை நாள் அதுதானே ஃபர்ஸ்ட் கேள்வியை. தொழுகைக்கு போடான்னு அடிச்சு விரட்டணுமா?
அஜத்து பார்த்துக்குவாரு, ஆசிரியர் பார்த்துக்குவாரு, இதைத்தான் சொல்றோமே தவிர நம்மளுக்கு கட்டுப்பட மாட்டேங்கிறானே. நாம அவன்கிட்ட சரியா நடந்துக்கிட்டா தானே நமக்குள்ள நம்மளுக்கு கட்டுப்படுவான். நினைச்சு பாருங்க. அப்ப நாம் முடிந்த அளவுக்கு நம்மளுடைய பிள்ளைகளை சரியாக வளர்த்து இது போன்ற அனாச்சாரமான காரியங்களில் ஈடுபடாமல் மார்க்கம் என்ன சொல்லி இருக்கிறதோ அது போன்று வளர்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானா என்று சொல்லி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாயிர்தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.